Hello viewers, welcome back. It's Career Guidance by GK. மீண்டும் TNEA 2024 Tamil Nadu பொறியியல் சேர்க்கை சம்பந்தமான அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம Random Number சம்பந்தமான விஷயங்களை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக சொல்கிற விஷயங்கள் தான். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பயன்படும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ அப்ளிகேஷன் சம்மந்தமான உங்களுடைய அப்லோடு டேட் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதியோடு முடிஞ்சு போச்சு. சர்டிஃபிகேட்ஸ் அப்லோடு பண்ணுறதுக்கு உண்டான தேதிகள் முடிஞ்சு போச்சு. 12ஆம் தேதி சாயந்தரத்துக்கு பிறகு 13ஆம் தேதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Random Number அலோகேட் பண்ணியிருப்பாங்க. எல்லா கேண்டிடேட்ஸுமே Random Number அலோகேட் பண்ணியிருப்பாங்க. இந்த Random Number அலோகேட் பண்ணி முடித்த உடனே கிட்டத்தட்ட 13ஆம் தேதி 14ஆம் தேதி ஆகிய 2 நாட்களில் எங்களுக்கு பல பேர் தொடர்பு கொண்டாங்க. தொடர்பு கொண்டு பல சந்தேகங்கள். சார் Random Number என்ன சார், எதுக்கு சார் Random Number கொடுத்துருக்குறாங்க, ரேங்க்குன்னு ஒன்று சொல்கிறாங்க, இப்போ ரேண்டம் நம்பர்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரேண்டம் நம்பர் நம்ம எங்கே பயன்படுத்த போகிறோம், இந்த ரேண்டம் நம்பருக்கும் கட் ஆஃபுக்கு என்ன தொடர்பு இருக்குது? ஏன்னா ஒரு ஃபேமிலியில் 2-3 பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கம்மியான கட் ஆஃப் மார்க் வாங்கினவருக்கு Random Number பெருசாகவும், அதிகமாக கட் ஆஃப் மார்க் வாங்கினதுக்கு Random Number சின்னதாக வந்திருக்கு. ஸோ ரேண்டம் நம்பருக்கும் கட் ஆஃப்க்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? அதே மாதிரி ஒரே நேரத்தில் ஒரே நாள் அடுத்தடுத்து அப்ளை பண்ணவங்க Random Number பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான நம்பருக்கு டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஏன்னா ரேண்டம் நம்பருங்கிறது ஒரு 10 டிஜிட் நம்பர். இவருக்கு அதாவது உதாரணத்துக்கு 11 மணிக்கு அப்ளை பண்ணவருக்கு ஒரு ரேண்டம் நம்பரும், அதே 11 மணிக்கு இன்னொரு சிஸ்டமில் பக்கத்தில் உட்காந்து அப்ளை பண்ணவருக்கு இது இவருடைய நம்பரோட அந்த கேண்டிடேட் நம்பர் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. தௌசண்ட்ஸ் ஆஃப் நம்பர் டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அப்ளை பண்ணால் நிறைய பேனிக் ஆகிட்டாங்க, பயந்துக்கிட்டாங்க. இதை பற்றின ஒரு கிளாரிட்டி இல்லாமல் கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில candidates they're very clear, they know what is random number, random நம்பர்னா என்ன, அது எங்கே பயன்படுத்த போகுதுங்கிறது கிளியராக தெரிஞ்சவங்களை பற்றி கவலை இல்லை. ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இதில் உங்களுக்கு Random Number சம்மந்தமான அனைத்து சந்தேகங்களும் தீர்க்கப்படும். அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TNEA website போய் பார்த்துருப்பீங்க. TNEA online நம்ம போய் கிளிக் பண்ணியிருந்தோம்னா ஆரம்பத்தில் இப்படி தான் இருந்திருக்கும். நம்மளுடைய வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் நம்ம ஆரம்பித்து அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணுற வரைக்கும் இப்படி இருந்திருக்கும். முடிஞ்ச பிறகு இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெப்சைட்டு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கும். tneaonline.org பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கும். இதில் சில அப்டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த அப்டேட்ஸு என்ன, இதில் இருக்கிற விஷயங்கள் என்னங்கிறத பற்றி நம்ம அடுத்த வரக்கூடிய வீடியோக்கள் பார்க்கலாம். அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் விஷயம், அதாவது ஜென்ரல் கோட்டா கேண்டிடேட்ஸை தவிர ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஃபேஸ் ஆரம்பிச்சிச்சு. ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 ரெண்டு ஃபேஸ் போட்டு டேட் போட்டு அலோகேட் பண்ணி கேண்டிடேட்டுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுலேயுமே ஸ்போர்ட்ஸ் கோட்டா உண்டான கேண்டிடேட்ஸ் உண்டான வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஜென்ரல் கேண்டிடேட்ஸாக இருக்கிறனால நம்ம லாகின் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய இந்த ப்ளூ பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஏற்கனவே பர்சனல் இன்ஃபோ, ஸ்பெஷல் இந்த எல்லா டேட்டாவும் ஃபில்அப் பண்ணி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. இப்போ போய் பார்த்தீங்கன்னா வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு கீழே ஒரு ஐக்கான் இருக்கும். ஓகேங்களா? உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் மேலே இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். இந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் அப்ளிகேஷன் சம்மந்தமான ஒரு ஜென்ரலாக இன்ஃபர்மேஷன் இருக்கும். இது கூட ரேண்டம் நம்பர்னு ஒரு 10 டிஜிட் நம்பர் உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அது போக சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு அடுத்த ஒரு லைன் வந்துருக்கும். இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம Random Number அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே மற்ற விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இப்போ ரேண்டம் நம்பர்னா என்ன? இந்த 10 டிஜிட் நம்பர் தான் உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருக்க Random Number. இப்போ Random Number என்ன sir? What is random number? Why is it allotted? இது எது கொடுக்குறாங்க? When is it use? இது எப்போ பயன்படுத்த போகிறாங்க? ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா? ஸோ Random Number அப்படிங்கிறது TNEA பொறுத்த வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்ண எல்லா கேண்டிடேட்ஸுக்கும் கம்ப்யூட்டர் ரேண்டமாக அலாட் பண்ணுற ஒரு நம்பர். அதாவது TNEA பதிவு செஞ்ச எல்லா மாணவர்கள், அதாவது விண்ணப்பதாரர்கள் சொன்னோம் இல்லையா, ரெஜிஸ்டர் பண்ண அத்தனை கேண்டிடேட்ஸுக்கும் கம்ப்யூட்டர் தற்செயலாக ஒரு நம்பர் ஒதுக்கும். ஒரு 10 டிஜிட் நம்பர் ஒதுக்கும். ஏன் அந்த நம்பர் உங்களுக்கு வந்ததுங்கிறது கம்ப்யூட்டருக்கே தெரியாது. கம்ப்யூட்டர் யாருக்கு எந்த நம்பர் கொடுக்கணும் அதுக்குமே தெரியாது. ரேண்டமாக நம்பர் அலோகேட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? இது யாருக்கு யாருக்கு கொடுக்கும்? ரெஜிஸ்டர் பண்ண எல்லா கேண்டிடேட்ஸுக்கும் இந்த நம்பர் அலாட் பண்ணிடுவாங்க. ஓகே, எதுக்கு அலாட் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்கள் கட் ஆஃப் மார்க்கை வச்சு உங்களுக்கு கவுன்சிலிங்கில் சீட் அலோகேஷன் கொடுக்கும்போது வரக்கூடிய சமநிலை டை வரும். ஒரே கட் ஆஃபாக இருக்கும். இந்த மாதிரி சில கன்ஃபியூஷன்ஸ் வரும். அந்த கட் ஆஃப் ஒரே மாதிரி கட் ஆஃப் வந்து ரெண்டு கேண்டிடேட்ஸோ இல்லை ரெண்டுக்கு மேற்பட்ட கேண்டிடேட்ஸ்க்குள்ளோ நம்ம சீட் அலோகேட் பண்ணும்போது ஏதாவது சின்ன ஒரு சமநிலை வந்து குழப்பம் வந்ததுன்னா யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த Random Number யூஸ் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ பயன்படுத்துவாங்க? ஸோ நம்ம TNEA பொறுத்த வரைக்கும் குவாலிஃபைங் எக்ஸாம்ங்கிறது நம்மளுடைய +2 எக்ஸாம். +2ல் இருக்கக்கூடிய மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மார்க் வச்சு கட் ஆஃப் நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கட் ஆஃப் வச்சு நம்ம அப்ளிகேஷன் போட்டுறோம். போட்ட பிறகு அங்கே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கேண்டிடேட் ஒரே மாதிரி கட் ஆஃப் வச்சுருக்காங்க. இப்போ குழப்பம் வருது ரெண்டுங்கள. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போலாம் நீங்கள் சென்டம் நிறைய வந்தது பார்த்தீங்கன்னா 200 நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு 5000 பேர் இருப்பாங்க. 199ல் ஒரு 10-15 கேண்டிடேட் இருப்பாங்க. 199ல், 198ல், 197ல் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரே கட் ஆஃப் மார்க்கில் நிறைய கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்? இந்த மாதிரி ஒரே கட் ஆஃப் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது வரும்போது அந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு Random Number பயன்படும். ஓகேவா? சரி, எடுத்தோடனே Random Number போயிடுவாங்களா சார்? நான் கண்டிப்பாக எடுத்தோடனே போக மாட்டேன். அந்த ரேண்டம் நம்பருங்கிற அந்த கான்செப்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி TNEAல ஒரு 4 கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால் ரேண்டம் நம்பருங்கிறது the last option, கடைசி ஆப்ஷன் தான். அதனால் பயப்படாதீங்க. அந்த 4 கண்டிஷன்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த 4 கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகி அப்பயும் டை வந்தால் தான் ரேண்டம் நம்பர் கான்செப்டுக்குள்ளே போகும். ஸோ கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கண்டிஷன், இப்போ 2 கேண்டிடேட்ஸ் ஒரே மாதிரி கட் ஆஃப் இருக்குது. அப்போ யாருக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த 2 கேண்டிடேட்ஸுடைய மேக்ஸ் மார்க்கை முதல்ல பார்ப்பாங்க. யார் மேக்ஸில் அதிகமான மார்க் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஒருவேளை மேக்ஸ் மார்க்கும் ஈக்குவலாக இருக்குது, கட் ஆஃபும் ஈக்குவலாக இருக்குன்னா ஃபிசிக்ஸ் மார்க்கை பார்ப்பாங்க. யார் ஃபிசிக்ஸில் அதிகமான மார்க் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. ஒருவேளை ஃபிசிக்ஸ் மார்க்கும் ஈக்குவலாக இருக்குது, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் கண்டிஷன் எப்படி, மேக்ஸ் கட் ஆஃபும் ஈக்குவலு, மேக்ஸும் ஈக்குவலு, ஃபிசிக்ஸும் ஈக்குவலு. அப்போ என்ன சார் பண்ணுவாங்கன்னா, ஸோ கெமிஸ்ட்ரி பார்க்க மாட்டாங்க. ஆப்ஷனல் சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்களா, ஃபோர்த்து சப்ஜெக்ட், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸோ பயாலஜி படிச்சிருப்பீங்களா, அந்த ஃபோர்த்து சப்ஜெக்டுடைய மார்க் எடுத்து கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இதுவும் சாட்டிஸ்ஃபை ஆகலை சார், இதுலேயுமே ஈக்குவலாக இருக்குன்னா டேட் ஆஃப் பர்த் போய் பார்ப்பாங்க. அந்த கேண்டிடேட் டேட் ஆஃப் பர்த் பார்க்கும்போது யார் வயதில் மூத்தவராக இருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுவும் சாட்டிஸ்ஃபை ஆகலை, இந்த எல்லா கண்டிஷனும் ஈக்குவலாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ தான் ரேண்டம் நம்பருங்கிற அந்த கான்செப்டே நமக்கு பயன்பாட்டுக்குள்ளே வரும். அது வரைக்கும் இந்த ரேண்டம் நம்பருங்கிற பேச்சு நமக்கு எந்த வகையிலுமே யூஸ் ஆகாது. அதனால் பயப்படாமல் இருங்க candidates, students and even parents. இப்போ புரிஞ்சுதுங்களா? இப்போ இதை உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த ஒவ்வொரு கண்டிஷனுமே நான் உங்களுக்கு சாம்பிளோடவே காட்டுறேன். இப்போ for example same cut off இருக்குது, ரெண்டு கேண்டிடேட்ஸ் 198 198 கட் ஆஃப் இருக்குது. ஓகேங்களா? என்ன கட் பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு கண்டிஷன் நம்பர் 1 என்ன, கட் ஆஃப் ஈக்குவலாக இருந்தால் மேக்ஸ் மார்க்கை போய் பார்க்கணும். இப்போ பாருங்கள், அல்டிமேட் இந்த கேண்டிடேட்டில் பாருங்கள், ரெண்டு பேருக்கு கட் ஆஃப் ஈக்குவலாக இருக்குது. ஆனால் candidate 2 maths 100, candidate 1 maths 98. அப்போ ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு போகும்? கேண்டிடேட் 2க்கு தான் ப்ரிஃபரன்ஸ் போகும். ஓகேங்களா?
இதுவும் சாட்டிஸ்ஃபை ஆச்சு சார். அப்போ அடுத்த கண்டிஷன் என்ன? ஸோ நான் மேக்ஸ் ஈக்குவலாக இருந்தால் ஃபிசிக்ஸை பாருங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு candidate cut off equal, maths mark அதுவும் ஈக்குவல். இப்போ என்ன பண்ணணும்? ஃபிசிக்ஸ் மார்க்கை போய் பார்க்கணும். ஃபிசிக்ஸில் யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு நமக்கு சீட் அலோகேட், ஐ மீன் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு போவாங்க. இந்த கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. அப்போ தேர்ட் கண்டிஷன் பார்ப்பாங்க. இதில் பாருங்கள், cut off equal, maths mark equal, physics mark equal, by luck chemistry mark equal. அப்போது ஃபோர்த் ஆப்ஷன் சப்ஜெக்டான கம்ப்யூட்டர் சயின்ஸ் போய் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கிறாங்க பை லக்கு. அப்போது கேண்டிடேட் 2 பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மார்க் கம்ப்யூட்டர் சயின்ஸில் அதிகமாக வாங்கினதால அவருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். சார் இதுவும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு சார். அப்போ தான் நமக்கு அடுத்தது வரும் cut off equal, date of பர்த்தை பாருங்கன்னு சொல்லுது. இப்போ இதில் பாருங்கள், cut off equal, maths mark equal, chemistry mark equal, physics எல்லா மார்க்கும் ஈக்குவல். இப்போ டேட் ஆஃப் பர்த்தை பார்ப்பாங்க, யார் வயதில் மூத்தவரோ. இந்த மூத்தவர் வந்து மாதக்கணக்காக இருக்கணும் அவசியம் இல்லை. ஒரு நாள் மூத்தவராக இருந்தாலும் இங்கே பாருங்கள், இந்த கேண்டிடேட் தான் கொடுத்துருக்குறோம். ஒரு கேண்டிடேட்டு ஜனவரி 1 ஜூன் 1ஆம் தேதி பிறந்திருக்காரு, ஒரு கேண்டிடேட் ஜூன் 2ஆம் தேதி பிறந்திருக்காரு. ஒரே ஒரு நாள் முன்னமாக பிறந்ததுனால அவருக்கு அந்த ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குது. He will be the first choice, second choice இவருக்கு போகும். ஓகேங்களா? இது எல்லா கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆன பிறகும் நமக்கு கட் ஆஃப் டை ஆகுது. இப்போ தான் Random Number அப்படிங்கிற இந்த கான்செப்டே உள்ளே வருது. புரியுதுங்களா? ஸோ Random Number பெரிய சயின்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள். ரெண்டு நம்பரை கம்பேர் பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ உங்கள் அப்ளிகேஷனை ஒரு ஸ்டேட்டஸ் சொன்னோமா, Random Number ஒரு 10 டிஜிட் நம்பர் இருக்குல்ல, இப்போ தான் இந்த நம்பர் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். அந்த 4 கண்டிஷன்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆகி அப்பயும் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் டை ஆகிட்டே வருது, யாரு கொடுக்கும்னு தெரியலன்னு கண்டிஷன் வரும்போது தான் Random Number வரும். இப்போ ரேண்டம் நம்பரை போய் பார்க்கும்போது இப்போ இந்த ரெண்டு கேண்டிடேட் பாருங்கள், cut off equal, maths mark equal, physics equal, chemistry equal, computer science mark equal, date of பர்த்தும் ஈக்குவலாக போயிடுச்சுன்னா இப்போ ரேண்டம் நம்பரை போய் பார்க்கும். இந்த ரேண்டம் நம்பரில் யாருடைய நம்பர் பெருசாக இருக்கும், ஓகேங்களா, அவங்களுக்கு அலோகேட் பண்ணிடும். இதுலேயும் பாருங்கள், ஆல்மோஸ்ட் டிஜிட்ஸ் எல்லாம் சேமாக இருக்குது. ஆனால் லெஃப்ட் சைட்லேருந்து ஃபிஃப்த்து டிஜிட்டில் ஒரே ஒரு டிஜிட் சேஞ்ச் ஆகிருக்கிறதுனால கேண்டிடேட் 2க்கு சான்ஸ் கிடச்சிருது. இன்னொரு கீழே இருக்க இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள், இதே மாதிரி அசியூம் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு கேண்டிடேட்ஸு ரெண்டு கேண்டிடேட் கம்பேர் பண்ணும்போது ஒருத்தருக்கு நம்பரே பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ அவருக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி தாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வரும்போது மட்டும்தான் ரேண்டம் நம்பருங்கிற கான்செப்ட் பயன்படும். ரேண்டம் நம்பருக்கும் உங்கள் ரேங்க்குக்கும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண டேட்டுக்கும் உங்களுடைய மீடியம் ஆஃப் எஜுகேஷனுக்கோ இல்லை நீங்கள் வாங்கின மார்க்ஸுக்கோ எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. Random Number இந்த டைங்கிற ஒரு குழப்பம் ஏற்படும் போது மட்டும்தான் பயன்பாடுக்கு வரும். ரொம்ப ரேரஸ்ட் கேஸ். ஏன்னா கண்டிப்பாக மொதல் 4-5 கண்டிஷன்ஸ்லேயே அடிபட்டு போயிடும். அதாவது கட் ஆஃப் ஈக்குவலாக இருந்தாலும் மேக்ஸ் மார்க்லேயோ ஃபிசிக்ஸ் மார்க்லேயோ இல்லை அலைடு அந்த ஆப்ஷன் சப்ஜெக்ட் ஃபோர்த் சப்ஜெக்ட்லேயோ கண்டிப்பாக டேட் ஆஃப் பர்த்தில் மேக்ஸிமம் அடிபட்டு போயிடும். ரொம்ப ரேரஸ்ட் கேஸ் தான் இங்கே வரும். அதனால் இதை நினச்சி பேனிக் ஆகாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் அடுத்து செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ Random Number முடிஞ்சு போச்சு. அப்போ நாங்கள் என்ன செய்யணும் சார்? Random Number பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது ரொம்ப ரேராக யூஸ் பண்ண போகிறாங்க, ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலை இப்போ என்ன? TNEA வெப்சைட்டை ரெகுலராக செக் பண்ணுங்கள். டெய்லி பேசிஸில் அப்டேட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன அப்டேட் வருதுங்கிறத நீங்கள் டெய்லி ஒரு தடவை பாருங்கள், தப்பு கிடையாது. டெய்லி ஒரு தடவைன்னு சொல்கிறது டெய்லி 2 தடவை கூட பாருங்கள். காலைல ஒரு முறை பாருங்கள், ஈவினிங் ஒரு முறை பாருங்கள். என்ன அப்டேட் வந்திருக்குங்கிறத பாருங்கள். மறக்காமல் ப்ரீ சாய்ஸ் ஃபில்லிங் ஆப்ஷனை முடிச்சு வைங்க. ஸோ எந்த காலேஜ் சேரணும், எந்த கோர்ஸ் சேரணும், ப்ரீ சாய்ஸ் ஃபில்லிங் சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி காலேஜ் ப்ரிஃபரன்சஸ் அண்ட் கோர்ஸ் ப்ரிஃபரன்சஸை ரெடி பண்ணி முடிச்சுடுங்க. ஒருவேளை உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, சப்போர்ட் எதாவது வேணும், கைடன்ஸ் வேணும்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். We are ready to help support and help you. Okay, இனி வரப்போகிற வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா இப்போ Random Number போட்ட மாதிரி அடுத்தது நம்ம இமீடியட்டாக 1 or 2 டேஸில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் பற்றி ஒரு வீடியோ போட போகிறோம். ஏன்னா அடுத்தது அதை பற்றி குழப்பங்கள் ஃபோன் எங்களுக்கு வந்துட்டு இருக்குது, பேரண்ட்ஸ் சைட்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் சைட்லேருந்தும். சார் எனக்கு இன்னும் வெரிஃபிகேஷன் எனக்கு வரல, எனக்கு இன்னும் இன் ப்ராக்ரஸ்னு இருக்குது, ஆனால் என் ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட் வந்திருக்கு. அதனால் அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ அடுத்துட்டு போட போகிறோம். அதற்கு பிறகு உங்களுக்கு அலாட்மெண்ட் வந்த பிறகு நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் கவுன்சிலிங்கில், இல்லைங்களா? கவுன்சிலிங்கில் உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஆப்ஷன் கொடுக்கும்போது நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்து உங்களுக்கு அலாட்மெண்ட் வந்த பிறகு நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இந்த கன்ஃபர்மேஷனில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுங்கிறத பற்றி டீட்டெயில் வீடியோ ஒன்று வரும். இன்னும் TNEA சம்மந்தமான மற்ற சில வீடியோக்களோடு உங்களை தொடர்ந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் TNEA சம்மந்தமான அல்லது இன்னும் பயனுள்ள பல வகையான தொடர்பு அதாவது TNEA தொடர்புள்ள வீடியோக்களோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது இது CAREER GUIDANCE by GK. Thank you. Wish you all the best. Take care.